அன்பு கொண்டு அழைப்பவர்க்கெல்லாம் அருளும் அழகன் ஆறுமுகன். இன்பம் கண்டு இருக்க சொல்லி ஆற்றுப்படுத்தும் ஆரமுதன். கருவில் பிறந்து கவலை கொடுக்கும் இருவினை தீர்க்கும் வழிகாட்டி. தெருளை ஊட்டி பொருளை காட்டும் தாயினும் நல்ல தயாபரன். செம்பொனர் திலகம் சென்று வணங்கும் செல்வ நகரம் திருச்செந்தூர். தேவரும் முனிவரும் தேடி வணங்கும் கலைமலி நகரம் திருச்செந்தூர். அம்மை பயக்கும் அழகன் இருக்கும் அற்புத நகரம் திருச்செந்தூர். ஓராறு முகமும் ஈராறு கரமும் ஒவ்வொரு நொடியும் நம்மை காக்கும். நன்றி சொல்லி ஒன்றி வணங்கும் நல்லவர்க்கெல்லாம் வளம் கொடுக்கும். திருவும் செல்வமும் சேர்ந்து அளிக்கும் திருச்செந்தில் நாதனிடம் நேசம் வைத்த யாவருக்கும் வேலும் மயிலும் துணை இருக்கும். வேலும் மயிலும் துணை இருக்கும். வேலும் மயிலும் துணை இருக்கும். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
திருச்செந்தில் நாதனுக்கு அரோகரா.